ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
ரிசல்ட் வரட்டும், காத்திருக்கும் அதிரடி. மினிஸ்டர்களின் ரகசிய வேலைகள், ஆட்டத்தை மாற்றும் CM ஸ்டாலின், உள்ளடி பஞ்சாயத்து மோதல், அதிரப்போகும் அமைச்சர்களின் கூடாரம். நடந்து முடிந்த தேர்தலை பாஜக தனது இந்துத்துவா தத்துவத்துக்கு தமிழக மக்கள் எவ்வளவு அங்கீகாரம் கொடுக்கிறார்கள் என்கிற அளவீடாக மட்டுமே பார்த்தது. அதனால்தான் தனித்து போட்டி, புதிய அணி என ஏகப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் தேர்தலை சந்தித்தது. ஆனால் திமுக மற்றும் அதிமுகவை பொறுத்தவரை இந்த தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகும் சட்டமன்ற தேர்தலுக்கான பரிசோதனை களமாகவே பார்த்தார்கள். தேர்தல் தொடங்குவதற்கு முன்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் இதை வலியுறுத்தினார். தமிழகத்தில் எந்த தொகுதியில் வாக்குகள் குறைந்தாலும் அந்த தொகுதியின் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். அத்துடன் சபரீசனின் பெண் என்ற அமைப்பை வைத்து தமிழகம் முழுவதும் தொடர்ந்து கருத்து கணிப்புகளை நடத்தினார். பெண் அமைப்பு கொடுக்கும் அறிக்கைகள் ஸ்டாலின் மூலம் ஒவ்வொரு பாராளுமன்ற பொறுப்பாளர்களுக்கும் தினமும் போய் சேரும். எந்த தொகுதியில் சுணக்கம், எந்த தொகுதியில் வேலை செய்யவில்லை, எங்கே பிரச்சாரம் சரியாக செய்யவில்லை என்பதையெல்லாம் கணக்கிட்டு பெண் அமைப்பு கொடுக்கிற அறிக்கையை தினமும் பொறுப்பாளர்கள் பதில் கொடுக்க வேண்டும். அந்த பதில் மறுபடியும் பெண் அமைப்புக்கு அனுப்பி வைக்கப்படும். இப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் நடக்கும் மாற்றங்களை திமுக கண்காணித்து வந்தது. அதிமுகவோ முன்னாள் உளவுத்துறை உயர் அதிகாரி சத்தியமூர்த்தியின் உதவியுடன் தொகுதி நிலவரங்களை கேட்டு பெற்றது. ஆனால் இதையெல்லாம் மீறி திமுகவினர் செயல்பாட்டாளர்கள் என்பதால் மந்திரி சபையை மாற்ற வேண்டும் என்கிற முடிவுக்கு முதல்வர் வந்திருப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரோடு தொகுதியில் வேட்பாளராக நின்றவர் அந்த தொகுதியில் பொறுப்பாளராக இருந்தவர். இளைஞரணி நிர்வாகியான அவருக்கும் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சருக்கும் ஏழாம் பொருத்தம். அதிமுக காசு கொடுத்து கடும் போட்டியை உருவாக்கிய அந்த தொகுதியில் வேட்பாளருக்கும் மந்திரிக்கும் இடையே நடந்த போட்டி திமுகவின் வெற்றியை பாதிக்கும் என கணித்த தலைமை உடனே தலையிட்டு பஞ்சாயத்து செய்தது. திருப்பூர் தொகுதியில் மாவட்ட செயலாளர் இரு அமைச்சர்களை உள்ளே விடவில்லை. இந்த மோதல் கடைசி வரை நீடித்தது. தலைமை பஞ்சாயத்து செய்தாலும் அது பெரிய மோதலாகவே தொடர அந்த மோதலை அதிமுக பயன்படுத்தி கொண்டது. பொள்ளாச்சியில் திமுக சுணக்கம் காட்ட அதை பயன்படுத்தி அதிமுக வேலுமணி முன்னேற்றம் காட்டினார். உடனே திமுக தலைமை தலைமை கழக நிர்வாகியான பூச்சி முருகனை அனுப்பியது. அவர் அங்கே திமுகவை நிமிர்த்த பூத் கமிட்டிகளை நியமித்தார். அவரது செயல் வேகத்தை பார்த்த தலைமை அப்படியே அவரை கோவைக்கு டிரான்ஸ்பர் செய்தது. கோவையில் களத்தில் இருந்த செந்தில் பாலாஜியின் Karur gang T R P Raja P T R Palanivel Thiagarajan ஆகியோரை கடந்து பூச்சி முருகன் அங்கே தேர்தல் களப்பணியை சிறப்பாக செய்திருக்கிறார். தேனி வேட்பாளருக்கு எதிராக தேவேந்திர குல வேளாளர்களும் கவுண்டர்களும் கச்சை கட்ட அவர்களை சமாளிக்க A K S Vijayan, Kambam Ramakrishnan ஆகியோரை களத்தில் இறக்கியது திமுக தலைமை. நீலகிரியில் அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட செயலாளர் முபாரக் மத்தியில் நடந்த கடும் மோதலை வேட்பாளர் ஆ ராசா கண்டுகொள்ளவில்லை. முக்கோண போட்டி என்பதால் ராசா தப்பிக்கிறார். காஞ்சிபுரத்தில் மதுராந்தகம் உட்பட தொகுதிகளை திமுக அமைச்சர் கண்டுகொள்ளவில்லை. சென்னையில் எழும்பூர், வில்லிவாக்கம், மாதவரம் ஆகிய பகுதிகளை பொறுப்பில் இருந்த அமைச்சர் கண்டுகொள்ளவில்லை. மத்திய சென்னையில் தொகுதியில் வேட்பாளருக்கும் மாவட்ட அமைச்சருக்கும் இடையே பெரிய மோதலே நடந்திருக்கிறது. நெல்லை தொகுதியில் பொறுப்பாளராக இருந்த ஒரு அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருடன் ஒத்துப்போக நாடார் இனத்தைச் சேர்ந்த அனிதா ராதாகிருஷ்ணன் களமிறக்கப்பட்டார். அரக்கோணம் தொகுதியில் மகாத்மாவான மந்திரிக்கும் உலகத்தை காக்கும் வேட்பாளருக்கும் இடையே கடும் மோதல். மந்திரி பற்றி வேட்பாளர் பக்கம் பக்கமாக புகார் கடிதம் கொடுத்திருக்கிறார். வேலூர் தொகுதியில் அமைச்சருக்கும் கட்சிக்காரர்களுக்கும் கடுமையான மோதல் நடந்தது. தர்மபுரியில் திமுக சோர்வாக இருக்க அங்கே பாமக ஜெயிக்கும் என்கிற பிரச்சாரம் மேலெழுந்தது. உடனே களத்தில் குதித்த தலைமை அங்கே திமுகவினரை தட்டி கொடுத்து களத்தில் இறக்கியது. இப்படியாக தேர்தலில் ஒரு பெரிய அக்னி பரீட்சையையே திமுக கடந்து வந்துள்ளது. இதில் ஒரு குறிப்பிட்ட சமுதாய அமைச்சர்கள் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் ஆதரவாக இருந்ததையும் திமுக தலைமை கணக்கு போட்டு வைத்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த தேர்தலில் சாதி ரீதியாக ஒரு பிளவு போக்கு ஆங்காங்கே தென்பட்டது. இதையெல்லாம் மீறி மோடி எதிர்ப்பு என்கிற ஒற்றை அஸ்திரத்தில் கட்சியை ஒருங்கிணைத்துள்ளார் ஸ்டாலின் என்கிறார்கள் திமுகவினர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.